அமெரிக்காவில் இப்படிப்பட்ட ஒரு ஊர்வலத்தை நடத்தினார்கள். என்ன ஊர்வலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கே பிரைட் வாக், ஓரினை சேர்க்கையாளர்களுடைய பெருமையான ஊர்வலம். நிறைய சபைகள் இப்படிப்பட்ட ஒரு ஊர்வலத்தை ஊக்குவிக்கக்கூடியவைகளாக இருக்கின்றன. அப்போ ஒரு நபர் அவங்க கிட்ட போறாரு. இவர் ஒரு நல்ல வேதத்தை அறிந்த வேதத்துக்காக நிற்கக்கூடிய ஒரு நபர். அவங்க கிட்ட போய் கேள்வி கேட்கிறாரு, உங்களுடைய தியாலஜி என்ன? அவங்க தியாலஜியா அப்படி இப்படிங்கிறாங்க. அந்த சபையின் போதகர் யாருன்னா ஒரு அம்மா வர்றாங்க. அந்த அம்மா கூப்பிட்டு, சரி ஓகே, நீங்கள் என்ன நம்புறீங்க? இயேசு கிறிஸ்துவை முதலாவது நம்புகிறீர்களா அப்படின்னு கேட்டால், அஃப்கோர்ஸ் we are Christians, நாங்கள் எப்படி இயேசு கிறிஸ்துவை நம்பாமல் இருக்க முடியும்? சரி, இயேசு கிறிஸ்து சொன்னாரே, அவர் மாத்திரம்தான் பரலோகத்தின் செல்லுவதற்கு ஒரே வழி என்று சொன்னாரே, நீங்கள் அதை நம்புறீங்கன்னு கேட்டால், சேச்சே அதையெல்லாம் நாங்கள் நம்ப மாட்டோம். இவருக்கு ரொம்ப ஷாக்கிங் ஆயிடுச்சு, என்னடா இப்படி சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு எதிர்த்து அதெல்லாம் கேள்வி கேட்குறாரு. வசனத்தில் இப்படியெல்லாம் இருக்குது, I am the only way truth எல்லாம் போட்டிருக்கிறாருப்பா, நீங்கள் என்ன அதெல்லாம் உங்களுக்கு தெரியலையா அப்படின்னு கேட்டால், அவங்க இல்லை இல்லை, எங்களுக்கு வந்து பைபிளில் இருக்கிற மிக முக்கியமான ஒரு கட்டளை தான் ரொம்ப முக்கியம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் தேவனில் அன்பு கூறுவது போல மற்றவர்களை அன்பு கூறணும். இது ஒன்று தான் தேவன் நமக்கு கொடுத்துருக்கிற மிக முக்கியமான ஒரு கட்டளை. இதை விட்டுட்டு மற்றது எல்லாமே ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லி வாதாடுகிறார்கள்.
Love your God with all your heart and all your soul, and love your neighbor as yourself.
Absolutely. And what do you think true love is?
இந்த ஓரின சேர்க்கை என்ற ஒரு விஷயத்தை குறித்து அவர்கள் எப்படி தவறாய் வழிநடத்தப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், எல்லாரையும் ஆண்டவர் நேசிக்க சொன்னார், அன்பு செலுத்த சொன்னார். அப்ப ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணை மட்டும்தான் நேசிக்க வேண்டும் என்று நீங்கள் எப்படி அதை சொல்லுகிறீர்கள்? ஒரு ஆண் ஆணை நேசிக்கலாம், ஒரு பெண் பெண்ணை நேசிக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஷாக்கிங்கான ஒரு நியூஸ் அவங்க சொல்கிறாங்க. அவங்களுடைய ஒட்டுமொத்த போதனையுமே மற்றவர்களை நேசியுங்கள், உனக்கு பக்கத்தில் இருக்கிற நெய்பரை நேசிங்க, எல்லாரையும் நேசியுங்கள். இப்போ இவர் ஒரு கேள்வி கேட்கிறார். அப்போ எல்லாரையும் நேசிக்கிறதுனா அது வந்து எந்த ஒரு சட்டதிட்டம் அல்லது எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இல்லாமல் எல்லாரையும் நேசித்து விட முடியுமா? பைபிள் அந்த மாதிரி ஏதாவது ஒன்றை சொல்லுகிறதா? அதை நியாயப்படுத்தி ஒரு கே மேரேஜை வந்து நீங்கள் எப்படி சப்போர்ட் பண்ண முடியும் அப்படின்னு கேட்டால், அவங்க அதைத்தான் திரும்ப திரும்ப உறுதியாக சொல்லுகிறார்கள்.
But to get to heaven, you have to follow his commandments.
You know what? I'm going to work really hard on making the kingdom come right here on earth first. That's what I'm going to work on.
And you do that by spreading God's word.
about love my neighbor as myself.
ஒரு விஷயத்தை நம்ம தெரிந்து கொள்ளலாம். இந்த அன்பு செலுத்துதல், நம்ம அன்பாக இருக்கிறோம் என்கிற அந்த ஒரு போதனையே நம்மை விழத்தள்ள வாய்ப்பு இருக்கிறது. 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரத்தை நம்ம வாசித்து பார்த்தோம்னு சொன்னால், அன்பு என்ன செய்யும்? அன்பு சில சமயங்களில் தீமையை சகித்து கொள்ளாது என்றும் போடப்பட்டிருக்கிறது. ஆனால் நாம் என்ன பண்ணுறோம்? அந்த அன்பை தவறான வழியில கூட இந்த மாதிரி புரிந்து கொள்ள வாய்ப்பு இருக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி விடுகிறோம். அன்புல பல வகை இருக்கிறது. அஃபெக்ஷன் இருக்கிறது. அன்புல கணவன் மனைவியினுடைய அன்பை கொண்டு போய் அகாப்பை அன்போடு நாம் பொருத்தி விட முடியாது. இப்படி எல்லாம் வசனங்கள் மிக தெளிவாக இருக்கிறது. அன்பு என்று சொல்லும் பொழுது அதை ஓரினை சேர்க்கை கூட அன்பை கொண்டு போய் வைத்து விட முடியாது. அது பயங்கரமான ஆபத்தான ஒரு போதனையாய் முடிந்துவிடும். இதில் எதுக்காக இதை மெயினாக அந்த வீடியோவை நம்ம போட்டிருக்கிறோம்னு சொன்னால், வெளிநாட்டில் வசிக்கக்கூடிய நிறைய பேர் தங்களுடைய பிள்ளைகளை அங்கே படிக்க வைத்து கொண்டிருக்கிறாங்க. அவங்களுடைய ஐடியாலஜியே ரொம்ப ஆபத்தான ஒன்றாக இருக்கிறது. சரிங்களா? அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான ஒரு ஓரினை சேர்க்கை என்பதோ வேறு சில விஷயங்களோ பாவமாகவே பார்க்கப்படுவதில்லை. அவங்க கிட்டத்தட்ட பைபிளே இதை அனுமதிக்கிறது என்று வந்துட்டாங்க. முதல்ல ஆமாங்க பாவம் தாங்க, ஆனாலும் எங்களால் அதை விட முடியல என்று நடத்தி கொண்டிருந்தவர்கள் இப்போ டோட்டலாக எப்படி மாறிட்டாங்கன்னா, இது ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற அளவுக்கு மாறிட்டாங்க. ஏன் இந்தியாவில் இருக்கக்கூடிய சில வாலிபர் போதனையாளர்கள் இதை பற்றி பேசுவதில்லை. சில இடங்களில் அவங்க இதை அப்படியே ரைட்டு பரவாயில்லைன்னு போயிடுறாங்க. இவர்கள் எல்லாம் வெளிப்படையாக தங்களுடைய நிலைப்பாட்டை இவர்கள் அறிவிக்க வேண்டும். கிட்டத்தட்ட இந்தியாவும் அந்த ஒரு இடத்திற்கு போய் கொண்டிருக்கிறது. அதற்காக இப்பொழுதே நம்மை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா அவங்க அந்த இடத்துக்கு வர்றதுக்கு அவ்வளவு எளிதாக எப்படி இதை பகிரங்கமாக நடத்துகிறாங்க. ப்ரைடு வாக், பெருமையாய் நாங்கள் நடக்கிறோம் என்று ஒரு ஊர்வலத்தில் அவங்க அதை எழுதி ஒட்டி வச்சுட்டு நடந்து போயிட்டு இருக்கிறாங்க. இந்த சகோதரன் அவங்க கிட்ட கேட்குறாரு, மற்றதுக்கெல்லாம் நீங்கள் ப்ரைடு வாக்கு பண்ணலை, திருடுறது, விபச்சாரம் பண்ணுறது. அப்போ ஒருவர் ஒருவர் அன்பாக இருக்கிறோன்னா நான் எத்தனை பெண்கள் வேணுமேனாலும் நான் அன்பாக இருக்கிறேன், என்னை விபச்சாரம் செய்து கொள்ளலாமே, அப்போ அதுக்கு ஒரு ப்ரைடு வாக்குன்னு நீங்கள் போட முடியுமா என்றெல்லாம் பல இடங்களை கேள்வி கேட்கிறார்.
I don't see people having infidelity pride or adultery pride, but I do see gay pride.
அவங்களால ஒரு கேள்விக்கும் பதில் சொல்ல முடியல. இதை விட ஹைலைட்டாக என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லாமே அன்பு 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 அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது இவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இது பிபிலிக்கல் இல்லை, இந்த மாதிரி இருந்தால் நாம் பரலோகம் போக முடியாதுன்னு சொன்னோடனே அந்த பெண்ணுக்கு ஏதோ பாதிப்பாயிருச்சு. அவங்க உட்காந்து அழுக ஆரம்பிக்கிறாங்க. அவங்க அம்மா வர்றாங்க. வந்தால் இவரோட சண்டை போடுறாங்க. எப்படி நீ என்னோட பெண்ணோடு இதை பேச முடியும் அப்படின்னு பயங்கர கோபத்தில் கத்துறாங்க. இவர் திரும்பி கேட்டார், இதுதான் நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாக இருக்கிறீங்கன்னு சொல்கிறதா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்குறாரு.
I didn't say that. I said pride is an abomination. Well, it's a Bible verse, ma'am.
யோசிக்க வேண்டிய ஒன்று. உண்மையை சொல்லப்போனால் நம்மளுடைய இச்சையை தீர்த்து கொள்வதற்கு தேவனுடைய
You have no right. You You guys should go apologize to her because that's rude.
I'm just reading Bible scriptures.
வசனத்தை நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம்.
It says pride is Why are you going to come up and scream at me?
ஆண் மேல ஆண் ஆசை, பெண் மேல பெண் ஆசை, அந்த இச்சையை தீர்த்து கொள்வதற்கு ஒருவரில் ஒருவர் அன்பா இருங்க அந்த வசனத்தை பிரயோகப்படுத்துகிறோம்.
That's not very loving. I'm just saying what the Bible says.
ஆனால் லைஃப்ல அந்த வசனம் இல்லையே.
Her business.
உன்னை யாராவது எதிர்த்து பேசினால் கூட நீ என்ன பண்ணு, அவனை நேசி, ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறு கன்னத்தை காமி என்கிற அன்பு வெளிப்படுத்தப்பட்டிருக்கும் பொழுது அந்த சபையே ஒருவர் ஒருவர் நேசிங்கிறத மெயினாக வச்சுக்கிட்டு ஓரின சேர்க்கை ஊர்வலம் பண்ணுகிறார்கள்.
True love is loving your neighbor. There's only one way to God. Open up the Bible.
ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பிரச்சனையை கூட அந்த சபையில் இருக்கிற ஒரு பெண்ணால் தாங்க முடியவில்லை, கோவப்பட்டு வந்து இவரோடு கத்துகிறதை பார்க்கிறோம். இது எல்லாமே ரொம்ப டேஞ்சரான ஒன்று. ஆக மொத்தத்தில் நம்மளுடைய இச்சைகளை தீர்த்து கொள்வதற்கு வேத வசனங்களை கையாண்டு கொண்டிருக்கிறோம். ஸோ வெளிநாட்டில் வசிக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, நம்ம ஊரில் இருக்கிற ஆளாக இருந்தாலும் சரி, இந்த பாவம் பயங்கரமாய் ஆங்காங்கு வந்து கொண்டு இருக்கிறது, அது நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. பிள்ளைகளை நாம் பாதுகாக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். ஃபஸ்ட்டு சாத்தான் என்ன, அவங்களுடைய ஐடியாலஜி அதை மாத்திரம், அவங்களுடைய நம்பிக்கையை மாற்றுகிறான். நீ இதை செஞ்சுக்கலாம், ஆண்டவரே அதை அனுமதிக்கிறார் என்று சொல்லி விடுகிறான். அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றினது தான் இன்னைக்கு இந்தியாவில் இருக்கிற சபைகளுடைய மாற்றம். என்னைக்காவது அப்பம் பீட்டை ஆராதிக்கும் போது சினிமா பாட்டை பாடி ஆராய்ச்சி பார்த்துருக்குறோமா? நம்ம ஆட்கள் கொண்டு வந்துட்டாங்க உள்ள. இப்போ நம்ம அதை பெருசாக தப்பாகவே நம்ம ஆட்கள் பார்க்கறது இல்ல, பரவாயில்ல அப்படிங்கிற அளவுக்கு போயிருச்சு. நாளைக்கு எல்லாமே சினிமா பாட்டாக கூட பாடலாம். ஒட்டுமொத்த சபையுமே சினிமா பாட்டில் ஏதாவது அன்பு, இரக்கம், கருணைன்னு வந்துச்சுன்னா அதை எல்லாத்தையும் பாடிட்டு இருப்பாங்க. நமக்கு அது ஒரு பெரிய தவறாகவே தோன்றாது. அந்த அளவுக்கு ஒரு மைண்டுக்குள்ளே அதை புகுத்திடுவாங்க. அதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ எச்சரிக்கை, அன்புங்கிற பேரை வச்சுக்கிட்டு நாம் ஏமாந்து போக வாய்ப்பு இருக்கிறது. அடுத்த ஒரு பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you. God bless.